ரோட்டரி கிளப் மாவட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று சென்னை ஈஸ்ட் RA PURAM ஈரா சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான புதிய தலைவர் மற்றும் செயலாளர் பதவி ஏற்கும் விழா சென்னை டி நகரில் உள்ள ஹோட்டல் பென்ஸ் பார்க்கில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் சென்னை ஈஸ்ட் RA PURM ஈரா புதிய தலைவராக ரொட்டேரியன் டாக்டர் பி ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் புதிய செயலாளராக ரொட்டேரியன் கே கண்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள் மற்றும் மாவட்ட முதல் பெண்மணி ரொட்டேரியன் ஜெயஸ்ரீ போத்ரா ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். முதல் நிகழ்ச்சியாக ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் குத்து விளக்கை ஏற்றினார்கள். ரோட்டரி கிளப் சென்னை ஈஸ்ட் RA PURM ஈரா புதிய தலைவர் Rotarian doctor P R Srinivasan அவர்களை மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள் தலைமையில் ரோட்டரி காலரை வழங்கி பதவி ஏற்க வைத்து பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு ரொட்டேரியன் கே கண்ணன் அவர்களுக்கு செயலாளர் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் சென்னை ஈஸ்ட் RA PURM அனைத்து நிர்வாகிகளுக்கும் ரோட்டரி பின் வழங்கப்பட்டது. பின்பு ரோட்டரி கிளப் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ஐசக் நாசர் அவர்கள், ரொட்டேரியன் நந்தகுமார் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு ரோட்டரி கிளப் சென்னை ஈஸ்ட் RA PURM புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ரோட்டரி கிளப் சென்னை ஈஸ்ட் RA PURM சார்பாக கலந்து கொண்ட ரோட்டரி கிளப் நிர்வாகிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. நன்றி.
குட் ஈவினிங், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஸ்ரீனிவாசன். நான் இப்போ ரோட்டரி கிளப் ஆஃப் ஈஸ்ட் ஆரியபுரத்தில் டுவெண்ட்டி ஃபோர்த் பிரசிடெண்ட்டாக இப்போ இந்த ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து செலக்ட் ஆகியிருக்கேன்.
எங்கள் கிளப்பு இருபத்தி நாலு வருஷம் ஓல்டு. ஸோ இப்போ இதுக்கு முன்னால் பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க ரொட்டேரியன் கல்பனா யுவராஜ். போன வருஷம் நான் இந்த கிளப்பில் வந்து செக்ரட்டரியாக இருந்தேன். நிறைய ப்ராஜெக்ட்ஸு நிறைய பண்ணோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து என்விரான்மெண்ட்டுக்கு நிறைய ட்ரீ பிளான்டேஷன்ஸ்லாம் பண்ணோம். அப்புறம் மெம்பர்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்ணோம். அப்புறம் உமன் எம்பவர்மெண்ட்டு, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கும் நிறைய பண்ணோம். ஸோ இந்த வருஷமும் வந்து அதையே இன்க்ரீஸ் பண்ணி, அதே மாதிரி நியூ ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் திண்டிவனத்தில் ப்ளஸ் இன்னும் சில இடத்துலலாம் ஆரம்பிக்க போகிறோம். ரெனியூவபிள் எனர்ஜி வச்சு சோலார் லைட்டை யூஸ் பண்ணி solar street light, solar water pump இதெல்லாம் போட போகிறோம். அதுக்கப்புறம் பப்ளிக் இமேஜுக்கு வந்து நிறைய பிளான் வச்சுருக்கோம். ரோட்டரியில் வந்து ரோட் சேஃப்டிக்கு நிறைய பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். இது எல்லாத்துக்கும் எங்கள் கிளப்போடைய எல்லா சப்போர்ட்டும் அவங்களுடைய கோஆப்ரேஷனும் இருக்குது. ஸோ இந்த இந்த ஈவெண்ட்டும் போது இந்த டேல I would like to thank all our club members and also specifically to the district governor Mahavir Bothra. அப்புறம் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி எல்லாரும் எங்கள் கிளப்புடைய எல்லா ப்ராஜெக்டையும் நல்ல விதமாக நடத்தி கொடுக்கறதுக்கு எல்லாரையும் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். Thank you.